ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்வையாளர்களுக்கு ஒரு வருத்தமான செய்திங்க. என்னன்னா, இன்னைக்கு July 6. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இல்லை இல்லை உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய நம்ம குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் படம் ரிலீஸ் ஆகலைங்க. என்னன்னு காரணத்தை கேட்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவீங்க. யாருமே ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்களாம், தேட்டரே கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். ரொம்ப வருத்தமாக போச்சுங்க. என்ன பண்ணுறது, உலக சாதனை படைச்சிருக்கோம். அநேகமாக ஒரு கொங்கு மண்டலத்துக்கார எடுத்த படத்தை உலக சாதனையாயிருக்கும், கலெக்ஷனில் பலாயிரம் கோடி க வசூல் பண்ணியிருக்கோம், இந்த சாதனையெல்லாம் படைச்சிருக்கோம். அப்படிங்கிறதுனால ஏதோ சதி பண்ணி இந்த படத்தை முடக்கி வெளிவர விடாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு இந்த சிவாஜி படத்தில் ரஜினி ஒரு டைலாக் பேசுவார்ல வில்லன் கிட்ட, அதுதான் ஞாபகம் வந்துச்சு. என்னங்க ஆதி இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி நம்ம பசனக்கு ரஞ்சித் அண்ணனை பார்த்து நம்ம கேட்கணும்னு தோணுச்சு. என்னங்க பசனக்கு என்ன இப்படி ஆகிப்போச்சே, வேணும்னா ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் பண்ணுறீங்களா, இல்லை யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறீங்களா, அப்போ நாங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டோமா அப்படின்னு கேட்கணும் போல இருக்கு. ஆமாங்க, தேட்டரே கிடைக்கலையா, யாரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க பா மாட்டோம் தேட்டரில் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். தேட்டரு கிடைக்கல, அதனால தேதி குறிப்பிடாமல் அண்ணன் கவுண்டம்பாளையம் படத்தை தள்ளி வச்சிருக்காரு ரிலீஸ் தேதியை. கடந்த வாரமே இந்த படம் குறித்து நம்ம தேவையான அலசு அலசிட்டதுனால இந்த வாரம் இதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு எந்த கருத்தும் இல்லை. இந்த வாரம் இந்த படம் இடம் பிடித்த இடம் இதுவும் தேட்டரே கிடைக்காத இடம். வரும் வாரங்களில் நிச்சயமாக யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் இந்த படம் இடம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். இப்போ சமூக வலைதளங்களை இடம் பிடிக்கும் போது கூட நாம் அதை பார்த்து அண்ணன் பசுனக்கு என்ன மனசு கோணாத அளவுக்கு கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.